ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா இந்த டிக்கெட்டு ஃபினால யாருக்குப்பா கிடைக்க போகுது? ஆல்ரெடி வந்துட்டு நம்ம விஷ்ணு வந்துட்டு அந்த பாயிண்ட்ஸ் டேபிள் செம்ம லீடிங்கில் இருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்தபடியாக ஒரு ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் அப்படின்னு யாருமே டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. மாதம் அவர் மட்டும் தான் இருக்கார். ஸோ நேற்றுலேருந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இந்த விஷயங்கள் ஏன் இன்னுமே அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சீசன் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா அதை பயங்கர மாசாக ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி ஹெலிகாப்டர் கொண்டு வந்து அது வந்து டிக்கெட்டு ஃபினாலே வந்து நம்ம அமுதவாணன் கொடுத்து அங்கே ஒரு டிக்கெட்டு ஃபினாலே, அதுக்கப்புறம் கமல்ஹாசன் வந்து அனௌன்ஸ் பண்ணாப்புல என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன் இன்னும் வந்துட்டு விஷ்ணு தான் அப்படின்னு வந்துட்டு சொல்லாமல் இருக்காங்க? ஒருவேளை இதில் ஏதாவது ஒரு வேலையை ஏதாவது காமிச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பரபரப்பு போயிட்டு இருந்தது. பட் இன்னைக்கு கமல்ஹாசன் அவர்களுடைய எபிசோடில் எல்லாருமே இந்த சாட்டர்டே எபிசோடுக்காக ட்ரெஸ்லாம் சூப்பராக ரெடி பண்ணி உட்காந்துட்டு இருக்கும்போது பிக் பாஸ் கூப்பிட்றாப்புல உள்ளே போகிறார் நம்ம விஷ்ணு. உள்ளே போனோடனே நம்ம பிக் பாஸ் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு டாஸ்க்கு, இதுதான் லாஸ்ட் டாஸ்க் லெட்டர் உங்களுக்கு, இதை இங்கே பிரிக்காமல் வெளியே போய் பிரித்து படிங்க அப்படின்னும் போது இவர் தட்டோடு போகும்போது கலாய்க்கிறார், இந்த தட்டு எதுக்கு, அந்த லெட்டர் மட்டும் எடுத்துகிட்டு போயா அப்படின்னு. அதுக்கப்புறம் அங்கே போய் உறக்க படிக்கும்போது தெரியுது இந்த சீசன் செவனோட முதல் finalist, so ticket finale win பண்ணது நம்ம விஷ்ணுன்ற விஷயங்கள் வந்துச்சு. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் வந்துட்டு வாழ்த்து தெரிவிச்சுட்டு ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போங்கன்னு சொன்னார். அங்கே போனால் சரியான ஒரு சர்ப்ரைஸ் நம்ம விஷ்ணுக்கு மாசா இருந்துச்சு. என்னென்னா அங்கே வந்துட்டு ரெட் கார்பெட் விரித்து அங்கே வந்து சைட்லலாம் செமையாக வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. உள்ளே போனோடனே செம ஹே ஹாப்பி ஆகிட்டாப்புல, கீழெல்லாம் வந்து தொட்டு கும்பிடாப்புல நம்ம விஷ்ணு. அதுக்கப்புறம் அங்கே போனால் அங்கே ஒரு பெரிய டிக்கெட்டு ஃபினாலேன்னு ஒரு போர்டு இருக்குது. அங்கே போய் நின்னாரு, அவருக்கு ஒன்றும் புரியல, என்ன நடக்க போய் தெரியலேன்னு. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாப்புல, அங்கே வந்துட்டு உங்களுடைய அந்த போர்டில் நீங்கள் வச்சிங்க பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ், அதை எடுத்து அங்கே வைங்க அப்படின்னு. அங்கே வைக்கிறாரு. வச்ச அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா டபக்குன்னு அந்த டிக்கெட்டு ஃபினாலேன்ற அந்த போர்டு வந்து உடையுது. உள்ளேருந்து அந்த டிக்கெட்டு ஃபினாலே வருது. செம்ம சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. நம்மளுக்கே பார்க்கும்போது அடடா வா வேறு லெவல் அப்படின்னு அந்த சர்ப்ரைசிங் மூமெண்ட் அதை பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு. அவர் கையில் எடுத்து அதை வச்சு அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் அங்கே சொல்லும்போது இந்த பக்கம் எல்லாரோட மூஞ்சியை பார்க்கும்போது செம ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு சில பேரோட மூஞ்சி செத்து போச்சு. அது யார் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நான் நோட் பண்ணதும் நீங்கள் நோட் பண்ணதும் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணுன்னு. ஸோ இது எப்படியோ இந்த வாரம் செம மாசா விஷ்ணு கொடுத்த கேமுக்கு அவர் கிடைத்த பரிசு இந்த சீசன் செவனோட முதல் FINALIST நம்ம விஷ்ணு உள்ள நுழையிறாப்புல. ஸோ இது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.